என்னடி சதக்கு பதக்கு சதக்கு பதக்குன்னு மென்னுட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா?
அட எல்லாருமே அப்படிதானே சாப்பிடுறாங்க.
சவுண்ட் வருது காணமே. டிவி கீது போட்டு விட்டு டிவி கீது போட்டு விட்டீங்களா அப்படின்னு பாத்துருப்பான்.
வந்து அதிகமா ஓட்டையாகிறது சார்னாலதான், இவர்னாலதான், இவர் போடுற அந்த வாயுனாலதான்.
அப்படியா?
இவர் அணுகுண்டே இவர் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாங்க, தம்பி இப்போ தான் வந்தான். வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு டீ வச்சுட்டு இருக்கிறாங்க. டீ குடிக்கலான்ட்டு இருக்கிறேன். வாங்க சாப்பிட்லாம் எல்லாருமே. இங்கே பாருங்க, பிஸ்கெட் சாப்பிட்றான். எனக்கு ஒரு பிஸ்கெட் தாடா தம்பி. ஏன்தான் அப்படின்னா சாப்பிட்றது பாருங்க. ரெண்டு பிஸ்கெட் வாயில வச்சுட்டு ஓடுறா பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினச்ச மாதிரியே நாங்கள் பாருங்க, நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் பார்த்தீங்க என்னென்னு. இதை வச்சு நான் ஒன்று பண்ண போகிறேன், என்னென்னு பாருங்கள். இது வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து டேப் அடிச்சிடலாம். வெயிட் தாங்குன்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். வெயில் வேறு கொஞ்சம் அதிகமாக அடிக்குதுங்களே, பாவம் தான். இது வந்து நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த குருவி அடிக்க ஒருக்க கீழே விழுந்துட்டே இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்கள, அதனால் வந்து இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓட்டை போடணும். போதும் தான் நினைக்கிறேன், கரெக்டாக இருக்குங்கள. இதே மாதிரி இதையும் போட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு இதுக்குமே போட்டாச்சு. இதை வந்து மேலே வந்து மாட்டி விட போகிறோம், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, கட்டுக்கம்பி எடுத்துட்டேன், நீ கட்ட போகிறேன். பார்த்தீங்களா, கட்டுக்கம்பி போட்டு கட்டியிருக்கிறேன். பாவம் தாங்க, குளிர் இந்த வெயிலெல்லாம் ரொம்ப வந்து தண்ணி வச்சுமே வந்து அது ரொம்பவுமே தவிக்குது. அடுத்தது வந்து இருந்ததுங்க. அடுத்து ஒன்றரை டப்பா கூடு கட்டி இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுகாமல் இருந்திருக்கும் குருவி. ஆனால் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்களா, அதனால வந்து ஒரு குருவியாக இருந்தால் பரவாயில்ல, அந்த ஒரு கூண்டுக்குள்ளேயே வந்து ஒரு நாலு குருவி இருந்ததுன்னா எப்படி பத்தும்? ஆ இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமாண்டர்ஸ் தான் சொன்னாங்க, நமக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ரெண்டு இதுவுமே வந்து இது பண்ணியாச்சு. இங்கே எதுக்கு தெரியுங்களா, குருவி பாவம் தானே, அதனால வந்து இங்கே பாருங்க ரெண்டுமே கரெக்டாக போட்டுருக்கிறேன். மேலே வந்து மாட்டி விட போகிறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? குருவிக்கு வந்து கூடு செஞ்சு வச்சுருக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். குருவிக்கு வந்து கூடு மாட்டியிருக்கேன். இதை இங்கே ஒன்று மாட்டியிருக்கிறேன், இங்கே இருக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒன்று மாட்டியிருக்கேன் பாருங்க மேலே. இப்படி காமிச்சா தான் தெரியுமோ, தெரியுதுங்களா? இங்கே ஒன்று மாட்டியிருக்கேன்.
குருவிக்கு வந்து தண்ணி அரிசி எல்லாமே அந்த இடத்துல வச்சிருக்கிறேன் நான். பாவம் நம்மளுக்கே வெயில் வந்து ரொம்ப இதாக இருக்குது, அதுங்களுக்கெல்லாம் பாவம் தானே.
சரி ஆமாங்க.
இப்போ அந்த ஒரு கூண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய குருவி இருக்குது. அதில் ரெண்டு பெரிய குருவி மூணு குஞ்சு பொரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் அன்றைக்கி மேலே ஒரு குருவியை எடுத்து விடும்போது பார்த்தேன் நான்.
பிஸ்கட் எடுக்குவாமா?
மேலே வந்து மூணு குஞ்சு இருக்குது, மொத்தம் அஞ்சாயிருச்சுங்களா. பாவம் அது வெயிலுக்குலாம் என்னதான் என்ன பண்ணுன்னே தெரியல. இங்கே பார்த்தீங்களா அந்த கூண்டில் இப்போ தான் வச்சிருக்கிறேன். அதே வந்து தங்கினாதான் உண்டு. ஏன்னா நான் இப்போ ரெண்டு வச்சிருக்கிறேன், அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சிருக்கிறேன். பார்க்கலாங்க அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஆனால் அது ரொம்ப நாள் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போ வந்து ஒரு இருக்க ஒரு அது கூடு கட்டியே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ரெண்டு வருஷமாக அதுலேயே தான் தங்கிட்டு இருக்குது.
அப்பா எதுக்கு உட்காந்துருக்கேன்?
நான் எதுவுமே பண்ணல. ஆனால் ஆனால் வந்து அப்பப்போ வந்து கீழே விழுகு, அப்பப்போ நான் மேலே எடுத்து எடுத்து விட்டுட்ருப்பேன் நான்.
ஓ வயிற்று மட்டும் எப்படா போதும்?
பார்க்கலாங்க, நல்லபடியாக இருந்தால் சரி தான்.
அம்மா அவன் வயிறு மட்டுமா போதும்.
தண்ணி வச்சுருக்கிறேன் குருவிங்களுக்கெல்லாம். அங்கே பாருங்க அரிசி வந்து இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். அங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க.
எதுக்குடா இப்போ இந்த வாட்ச் எடுத்து கட்டிக்கிறேன்?
அரிசி வந்து இங்கே வருங்க, அரிசி வச்சுருக்கிறேன் பாருங்க.
அது மேம் கேட்டாங்களாம்ல,
பார்த்தீங்களா, அரிசி வச்சுருக்கிறேன்.
வாட்ச் கேட்டாங்க மேமு.
என்னடா நேற்று கேட்டாங்க, ஏடா வாட்ச் இல்லைன்னு.
நிறைய குருவி வருது. தண்ணி தண்ணி மோந்து வச்சிருவேன் நான். வந்து அது பாட்டுக்கு குளிக்கும், நல்லா இது பண்ணிட்டு போகும்.
மேம் அப்படி கேட்டாங்களா?
நான் தான் மேமுக்கு போன போது கேட்குறேன்.
ம்
ஏங்க ஸ்கூல்ல வாட்ச் கட்டிட்டு போறதுக்கு அலௌடு இருக்கா?
இல்லையே
அவங்க மேம் கேட்டாங்களாமா?
சொன்னாங்களா?
ஆ
அவங்க ஃபோன் எடுத்துட்டு வா கேட்போம். கேட்டாங்களா இல்லையாடா?
இது என்ன கதை கட்டுறான் பாருங்க.
கேட்டாங்களா?
எங்க அப்பான்னு சொல்லியிருக்கிறான். எங்க அப்பா தான் அவனுக்கு கேன.
ஆ
ம்
இல்லப்பா, இல்ல.
எனக்கு ஆனால் ஒன்றுமே தெரியாதுல்ல.
அப்புறம் என்ன, வாட்செல்லாம் கட்டிட்டு போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலுக்கு யாராச்சும் வாட்ச் கட்டிட்டு போவாங்களா? இவன் பாருங்க கேட்குறான் பாருங்க, எங்ககிட்ட சொல்ல மாட்டான்.
அது அவங்க மேம் கேட்டாங்களாமா.
அது மேம் கேட்டாங்களாமா. அவங்க பாட்டிட்டு தான் சொல்லுவான், எதா இருந்தாலும் அவங்க பாட்டிட்டு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க பாட்டி தானே எதுக்கு இருந்தாலும் தலையாட்டிக்குவாங்க. அதனால வந்து அவங்க கிட்ட சொல்லிடுறது.
அப்பா ஸ்கூலுக்கு வாட்சுக்கு அலௌட் இருக்குப்பா.
அது ஸ்கூலுக்கு இருக்கு, ஸ்கூல்ல மாட்டி வச்சிருப்பாங்க பெருசா ரவுண்டு ரவுண்டா மாட்டியிருப்பாங்க. உனக்கு எதுக்கு மாட்டியிருப்பாங்க?
எனக்கு வேணும்.
சரி டைம் என்னன்னு சொல்லு, அப்புறம் மாட்டிட்டு போ. இன்னும் வானா டைம் எவ்வளோன்னு சொல்லு, அப்புறம் கட்டிட்டு போ. ஏங்கம்மா கரெக்டு தானுங்க?
ஆ கரெக்டு.
வேற என்ன சொன்னானுங்க?
வாட்செல்லாம் கட்டிட்டு போக வேண்டாம்மா.
இல்லை என்னமோ சொன்னானுங்களே, நடந்து ஸ்கூல் விட்டு பஸ் விட்டு இறங்கி வரும்போது என்னமோ சொல்லிட்டு வந்தாங்களே, என்ன சொன்னா?
ஆ தயிர் அப்பாட்ட சொல்லி தயிர் வாங்கிட்டு வந்து உரம் ஊற்றுவீங்க.
ஆ அப்படி கேட்குது. ஏன்டா ஓ ஸ்கூலில் போய் பசங்களோட பேசிட்டு உட்காந்துருக்குற, டீச்சர் ஃபோன் பண்ணுறாங்க, உனக்கு அப்படி கேட்குது.
தள்ளிக்கா கால் போட போகுது.
ஆ பிச்சு போடுவேன் பிச்சு ராஸ்கேல். என்னடி சதக்கு பதக்கு சதக்கு பதக்குன்னு மென்னுட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா?
அட எல்லாருமே அப்படிதானே சாப்பிடுறாங்க. நான் சாப்பிட்ட மட்டும் எதுக்கு உங்களுக்கு?
சவுண்ட் எனக்கு கேக்குது, என்னடா சவுண்டு கேக்குதுன்னு பார்த்தா
நான் சாப்பிட்டு எங்க அக்காலும் மொச்சக்கு மொச்சக்கும் சாப்பிடுவா.
அவங்க அக்கா சாப்பிட்றதெல்லாம்
அதான் ஊருக்கே கேட்கும் சவுண்டு.
அது என்னடி வாயா கிரைண்டர் அடி அது?
அவங்க அக்கா அவங்க அப்பா அவங்க அப்பா சாப்பிட்டாலும் அப்படிதான் சாப்பிடுவாரு. சப்பு
அவங்க
சாப்பிடுமா
சப்பு சப்பு.
அப்பாங்களா? ஆ சரி
அவங்க நைனா
எங்க நைனா
சரி. ம்
அவங்க நைனாவும் அப்படிதான் சாப்பிடுவார்.
அப்பா எனக்கு
என்ன சவுண்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு கேட்குற மாதிரியா?
ஃபேமிலியே அப்படிதான். நாங்க
ஆஹா
அப்பா
சாப்பிட்றோம் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ
அப்பா நான் சாப்பிடும்போது சத்தம் கேட்கும்.
ஆ அது சவுண்டு கேக்குண்டா.
ம் ம் ம்
அது
ட்ரிங் ட்ரிங் சவுண்ட் இல்ல, அது
ஆ.
அது வேற சவுண்ட்.
வேற சவுண்டு.
புரு புருன்னு.
நீங்க மட்டும்
ஏய் என்னடா பண்ண போன வாரத்துல தானே? போன வாரத்துல என்னமோ ட்ரெயின் ஓட்டுனியாமா, தடப்படா தடப்படான்னு.
ஆமா, வந்து வந்தாங்க. வந்துட்டு சுப கூட கலட்டல, ஏதோ பேசிட்டே இருந்தேன். நானும் பாப்பா ஏதோ பண்ணிட்டு இருந்தோம். அவன் பாட்டுல தட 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 ரயில் வண்டி ஓடும் பாருங்க, அந்த மாதிரி தட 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 தட. என்னடா எங்க சவுண்டா இவ
திரும்பி பாத்துருக்கலாம்ல, எங்கடா சவுண்ட் வருது காணமே, டிவி கீது போட்டு விட்டு டிவி கீது போட்டு விட்டீங்களா அப்படின்னு பாத்துருப்பான். ஏடா
ஒழுங்கா.
கம்முனே இருக்க மாட்டேன், ஏன்டா அலும்பு பண்ணிட்டே இருக்கிற? ஆ நேரா ஒரு மறுபடியும் விழுந்தீங்கன்னா அப்புறம் அடிச்சு போடுவேன்.
அதாவது ஓசோன் வந்து அதிகமா ஓட்டையாகிறது சார்னாலதான், இவர்னாலதான், இவர் போடுற அந்த வாயுனாலதான்.
அப்படியா?
இவர் அணுகுண்டே இவர் தான். இந்தியாவின் மிகப்பெரிய அணுகுண்டு வந்து இவர்தான், சந்திரதேவ்.
ஒரு டைம் என்னையும் எழுப்பி விட்டுருக்குறான். தூங்கிட்டு இருக்கும்போது எங்கேயோ உரசரமா சவுண்ட் கேட்டுச்சு.
ஆஹ்
வெளியே இருந்துச்சு வந்து பார்த்தா இவன் பண்ற வேலை தான்.
ஆமா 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 ஆமா.
வெக்கமா இல்லையா?
நான் தான் இந்தியா தலைவர்.
இந்தியாவோட அணுகுண்டு ஆயுதமே நீ தான்டா. இந்த
ஷோ ஐயோ ஒன்றும் பண்ணாதீங்க சரியா?
உன்னை கொண்டு போய் காஷ்மீர் எல்லையில போய் விட்டுட்டு வந்துடலாம்.
விட்டுட்டு வந்துடலாமா?
சரியா?
ஸ்கூல் லீவுக்கு விட்டுடலாமா? ஒரு மாசம் போய் இருந்துடுறேன் எங்க.
ரெண்டு மாசங்க, ரெண்டரை ரெண்டே மாசம், ரெண்டே கால் மாசம் லீவு.
ஆ குண்டு தயாரிக்கிறாங்களா, அங்க கொண்டு போய் விட்டு போட்டு வந்துடுறோமே.
ம் அதான் இவன் தான் பெரிய மனித வெடிகுண்டை இவன் தான் அணுகுண்டு. அதுக்கே தயாரிக்கிற இடத்துல போய் விடணும் இவனை.
ஐயோ ஐயோ சாதிக்குட்டி ஹாய் சொல்லு, உங்களுக்கு ஹாய் சொல்லு.
காய்ச்சி கொட்ட போகுது.
அதுவும் நான் அதுவும் நான் ஸ்பைடர்மேன் குண்டு தயாரிக்கிறேன்.
ஆமா ஆமா தயாரி.
ஸ்பைடர்மேன் குண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கு என்னன்னு சொல்லணும், ஆயில் டக்குன்னு வர மாட்டேங்குது.
அப்பா எது?
நல்லா டீ சாப்பிட்டு
அந்த எல்லாருமே டீ சாப்பிடுங்க. இங்க பாருங்க டீ ஊத்திட்டு இருக்கிறாங்க.
அப்பா
ஓகே
என்ன எங்க வருங்க அவ பாக்குற மாதிரி பாருங்க. நான் பாட்டுல தானடா இருக்கிறேன், என்ன ஏன்டா கொத்து விடுற அப்படின்ற மாதிரி பாக்குறேன். ஏமா அப்படியா?
இந்தப்பா.
தலையாட்டுறையா?
அதிசயமா சமானங்கள்லாம் போட்டு உட்காந்துருக்குற.
இங்கே உங்களுக்குலாம் எத்தனை பேர்? ரெண்டு ரெண்டு பிஸ்கெட்டு. இங்கே பாருங்க, இவளுக்கு மட்டும் பாருங்க பிஸ்கெட் கட்டை, பிஸ்கெட் கட்டவே வாங்கி பிடிங்க வச்சிருக்கிறாவ.
அவங்களாம் முதல்ல சாப்பிட்டாங்கங்க. அவங்களாம் முதல்ல சாப்பிட்டாங்கப்பா.
சரி எனக்கு ரெண்டு கொடு, பரவாயில்ல கொடு.
முடியாது, தீந்து போயிரும், தீந்து போயிரும்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே
அப்பா நான் உங்களுக்கு தரேன்பா.
சரி பை.
நாங்க பொடி
ம்
பொடி வச்சு என்னடா பண்றது, சாப்பிடுங்கடா.
ம்
ரெண்டு நாள் சந்தையை இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பிஸ்கெட் தரா கேட்டா ஒரு கட்டையே வச்சிருக்கிறா, ரெண்டு தான்.
ரெண்டு தந்துருக்குறேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேப்பா.
இன்னும் கொஞ்சம் இருக்குப்பா.